rahul gandhi இந்த பிரஸ் மீட்ல modi அப்படின்ற பெயரை பயன்படுத்தவே இல்லை, பாஜக அப்படின்ற பெயரை பயன்படுத்தவே இல்லை. தேர்தல் ஆணையத்தை மட்டும்தான் நோக்கி கேள்வி கேட்கிறார். ஞானேஷ்குமார் நீங்க தான் குற்றவாளிகளை காப்பாத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனா இதற்கு ஞானேஷ்குமார் பதில் சொல்வதற்கு முன்னாடியே bjp அலறி எடுத்துக்கிட்டு பதில் சொல்றாங்க. anurag thakur எப்படி கோமாளித்தனமாக ஸ்டாலின் தொகுதியில ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி அங்க பார்த்தா அப்பார்ட்மெண்ட்டையே வந்து ஒரு வீடுன்னு சொல்லி மாட்டினாரோ அதே anurag thakur rahul gandhiக்கு வேற வேலை இல்லைங்க, நேபாளில் எப்படி நடந்துச்சோ பங்களாதேஷ்ல எப்படி நடந்துச்சோ அது மாதிரி இந்தியாவில் ஒரு புரட்சி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் தோத்து போன விரக்தியில பேசுறாரு, ஊடுருவக்காரர்களை வந்து ஓட்டு போட வைக்கணும்னு நினைக்கிறாரு, நாங்க எங்களுடைய நாட்டு மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாத anurag thakur வர்றார். இன்னொரு பக்கம் amit shah ஊடுருவக்காரருக்காக தான் ஓட்சோரி அப்படின்ற யாத்திரையே இவங்க நடத்துறாரு rahul gandhi அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறார். அந்த கூட்டத்துல தான் amit shah அவமானப்பட்டு போயிட்டாரு. என்ன அவமானம் தெரியுமா? இவர் கேட்கிறாரு amit shah, அதாவது யார் rahul gandhiயோடைய அந்த பிரச்சார பயணம் என்ன பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இவர் என்ன நினப்புல கேட்டார் அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஊடுருவல்காரருக்காக பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாரு. ஆனா நம்ம bjp boys என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? ஓட் சோரிக்காக பண்றாருன்ட்டாங்க. அப்ப amit shahவுடைய மூஞ்சி எப்படி போச்சு தெரியுமா?
अभी ये राहुल बाबा यात्रा कर कर गए, गए ना भाई? यात्रा का विषय क्या था उनका, बताओ तो जरा। अरे यार, वोट चोरी नहीं था, मैं बाद में बताता हूं क्या था।
ஏ ஓட் சோரிக்கெல்லாம் அவர் போலப்பா, ஊடுருவல்காரருக்காக போறாருப்பா அப்படின்னு சொல்லி அப்படி மாற்றி பேசக்கூடிய சூழ்நிலை amit shahவுக்கே வருது. அப்ப இங்க bjpயோட தொண்டர்களுக்கே நம்மளுடைய தலைவர்கள் ஓட்சோரி பண்ணி தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது மனசுல பதிஞ்சு போச்சு பாருங்க. உண்மை எப்படி குட்டு வெளியப்படுது பாருங்க. சரிங்க, எல்லாம் ஓகே, யாரோ ஒருத்தர் அப்ளிகேஷனை வந்து ஒரு ஹேக் பண்ணி இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, இதற்கு ஏதாவது நடந்ததுக்கான ஆதாரம் இருக்கா? சும்மா போற போக்கில் சொல்லிடக்கூடாது இல்லைங்க அப்படின்னு சொல்றீங்களா? ஆதாரம் இருக்குங்க. இப்போ பிரசாந்த் பூஷன் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். தி கார்டியன் இன்வெஸ்டிகேஷன் நடத்தின ஸ்டிங் ஆபரேஷன், அதுல இஸ்ரேலுடைய ஹேக்கராக இருக்கக்கூடிய டால் ஹனான் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு தேர்தல்லையுமே எனக்கு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் டாலர் வரைக்கும் பணம் கொடுப்பாங்க, அதை வாங்கி கொண்டு நான் வந்து அவங்களுக்கு ஆதரவான பதிவுகள்ல இருந்து எல்லாத்தையும் உருவாக்குவேன், பல்வேறு ஹேக்குகளை பண்ணுவேன், இப்படி நான் இந்தியாவிலையும் செயல்பட்டிருக்கேன் அப்படின்றது தான் அவர் வைக்கக்கூடிய அந்த வாதமா இருக்கு. அப்போ உலகம் முழுவதும் எல்லா தேர்தலையுமே கைவரிசை காட்டிய அந்த டால் ஹனான் அப்படின்ற இஸ்ரேலிய ஹேக்கர் இந்தியாவுடைய தேர்தலையுமே ஈடுபட்டிருப்பதாக அவர் சொல்வதை தான் தி கார்டியன் இன்வெஸ்டிகேஷன் அப்பட்டமாக விளக்கியிருக்கிறாங்க. பிரசாந்த் பூஷன் அவர்கள் அந்த ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு.